வணக்கம் friends, welcome to my channel. இன்று பன்னிரெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, விசாகம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேச ராசி. மேசராசி நண்பர்களே, இன்று ஒரு பொன்னான நாள் என்றே சொல்லிவிடலாம். காரணம், காலையிலிருந்து நீங்கள் எதிர்பார்த்தது எதிர்பார்த்தது போல் நடப்பதாலும், நினைத்த காரியம் நினைப்பதை விட அதிக லாபம் தருவதாலும் இந்த நாள் முழுவதுமே உற்சாகமான மனநிலையில் இருப்பீர்கள். மேலும் பல நாளாக சந்திக்க விரும்பிய நண்பர்களையோ உறவினர்களையோ சந்தித்து மகிழும் சந்தர்ப்பமும் ஏற்படும். பணவரவும் தாராளமாக இருப்பதால் இந்த நாளே ஒரு சிறப்பான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று பகல் பொழுதில் உங்களுக்கு தடைகளும் தாமதமாகவே அதிகம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கப் பெறாமலும், மேலும் நீங்கள் சும்மா இருந்தாலும் உங்கள் பிரச்சனை வம்பு இழுப்பதற்கும் ஆள் வருவதுமாக இருக்கும். ஆனால் மதியத்திற்கு பிறகு உங்கள் நிலைமை முற்றிலும் மாறிவிடும். நீங்கள் தொட்டது துலங்குவதோடு பல பணவரவும் தாராளமாகவே இருக்கும். நீங்கள் எந்த புது முயற்சி செய்ய வேண்டுமென்றாலும் மதியத்திற்கு பிறகு செய்வது சிறப்பாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று சமூகத்தில் உயர் உயர்ந்த பதவிகளும் பொறுப்புகளும் உங்களை தேடி வருவதாக இருக்கும். இதற்கு பல நாளாக நீங்கள் உழைத்த உழைப்பே காரணமாக இருக்கும். இதுவரை பொறுமை காத்து நிதானமாக இருந்ததாலும் இன்று மாபெரும் லாபம் ஏற்படும் நாளாகவே இருக்கும். மேலும் பல நாளாக போட்ட பிரயாணமும் தடையாகவே இருந்தது. இன்று நல்லபடியாக சென்று வரும் சந்தர்ப்பம் ஏற்படுவதோடு அந்த பிரயாணத்தால் பிர பெருத்த ஆதாயம் கிடைக்கும் நாளாகவே இருக்கும். மகிழ்ச்சிகரமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று காலையிலிருந்தே உங்களை சுற்றி நடக்கும் சம்பவம் யாவும் மனதிற்கு மகிழ்ச்சி அளிப்பதாகவும், பல நாள் ஆசைப்பட்ட விஷயம் ஒன்று நல்லபடியாக நிறைவேறுவதாலும் மிகவும் மகிழ்ச்சி அடைவீர்கள். இதுவரை பொருளாதாரத்தில் இருந்த தடைகள் முற்றிலும் விலகப்படுவதோடு ஒரு புது பொலி பொலிவுடனே இந்த நாள் இருக்கும். பல நாள் ஆசைகள் நிறைவேறியதால் இந்த நாள் முழுவதுமே புத்துணர்ச்சி உற்சாகத்துடனே இருப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று பலர் கூடி ஒரு முடிவெடுத்து ஒரு வேலையை செய்வதற்கு நீங்கள்தான் சரியான ஆள் என்று தேர்வு செய்வார்கள். நீங்களே மிகவும் பெருமையும் மகிழ்ச்சியும் அடையும் சந்தர்ப்பம் ஏற்படும். இது நீங்கள் சற்றும் எதிர்பாராததுதான். இன்று ஒரே இன்ப அதிர்ச்சியாகவே இருக்கும். உங்களை மற்றவர்கள் கொண்டாடுவதும் அதற்கேற்றவாறு நீங்கள் நடந்து கொள்வதும் இந்த நாளே ஒரு மகிழ்ச்சிகரமான நாள் என்றே சொல்லிவிடலாம். மேலும் பல நாள் ஆசைகளை எல்லாம் இன்று நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்வீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கன்னிராசி.
கன்னிராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாக குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள் இன்று முற்றிலும் நீங்க பெறுவதோடு உங்கள் உடல் நலத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் நாள். பல நாளாக ஆசைப்பட்ட பொருள்களையோ வீட்டு பராமரிப்பு வேலைகளையோ முன்னின்று செய்து வைக்கும் நாளாகவும் இருக்கும். மேலும் குழந்தைகள் வழியும் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். இன்று மொத்தத்தில் சிறப்பான நாளே ஆகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று எந்த புது முயற்சியும் செய்யாமல் அத்தியாவசிய பணிகளை மட்டும் செய்தீர்கள் என்றால் தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்கலாம். மேலும் அடுத்தவர்களுடன் பேசும்போது நிதானமாகவும் பொறுமையாகவும் பேசுவது உங்களுக்கு நன்மை பெற்றுத் தருவதாக இருக்கும். இன்று நாள் முழுவதுமே ஆன்மீக சிந்தனையோடு தெய்வ வழிபாடு செய்வதால் மிகப்பெரிய லாபத்தை அடையலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று உங்களை சுற்றி நடக்கும் சம்பவம் யாவும் மனதிற்கு இனிமையாகவும் மகிழ்ச்சி தருவதாகவே இருக்கும். இன்று காலையில் எழுந்திருந்ததிலிருந்தே சுப செய்தியாகவே கேள்விப்படுவீர்கள். பல நாள் ஆசைகளையும் இன்று நிறைவேற்றிக் கொள்ளும் சந்தர்ப்பம் ஏற்படும். இன்று பிரயாணங்கள் ஏற்பட்டாலும் அது மிகவும் மனநிறைவு தருவதாகவே இருக்கும். மேலும் படிக்கும் வயதில் உள்ள விருச்சிக ராசி மாணவர்களுக்கு பெருத்த லாபமும் ஆதாயமும் கிடைக்கும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்கும். நீங்கள் எந்த புது முயற்சி இன்று எடுத்தாலும் அதற்கு பல மடங்கு லாபத்தை சந்திப்பீர்கள். நீங்கள் பல நாளாக ஆசைப்பட்டு முடிக்காமல் இருந்த விஷயங்களை கூட இன்று நல்லபடியாக முடிக்கும் சந்தர்ப்பம் ஏற்படும். மேலும் பல நாளாகவே, பல நாள் மட்டும் இல்லை, பல மாதங்களாகவே இருந்த பொருளாதார தடைகள் இன்று நல்ல முடிவுக்கு வருவதால் மிகவும் மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். இன்று சிறப்பான நாளே ஆகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் சும்மா இருந்தாலும் பிரச்சனை உங்கள் வீடு தேடி வரும் நாளாகவே இருக்கிறது. அதனால் எந்த புது முயற்சியும் எடுக்காமல் உங்கள் அத்தியாவசிய பணிகளை மட்டும் செய்து மனதை ஆன்மீக வழியில் கொண்டு சென்றீர்கள் என்றால் ஓரளவு நன்மை அடையலாம். மேலும் அடுத்தவர்களிடம் பேசும்போதும் நிதானமாக இருந்து கொள்வது உங்களுக்கு நன்மை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று நீங்கள் செய்யும் காரியத்திற்கு பாராட்டும் மதிப்பும் கிடைக்கும் நாளாக இருக்கிறது. மேலும் பல நாளாக குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வருவதாலும் இன்று புதிய நண்பர்களும் உங்களுக்கு அறிமுகமாவதாலும் மிகவும் மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். மேலும் படிக்கும் வயதில் உள்ள கும்பராசி மாணவர்களுக்கு அதிக மதிப்பெண் பெறும் சந்தர்ப்பமும் ஆசிரியர்களிடமிருந்து பாராட்டும் கிடைக்கும் நாளாக இருக்கும். இன்று மொத்தத்தில் சிறப்பான நாளே ஆகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மீனராசி.
மீனராசி நண்பர்களே, இன்று உங்கள் பல நாள் ஆசைகளை உங்கள் குடும்பத்தார்களே நிறைவேற்றி தருவார்கள். இன்று காலையிலிருந்தே உங்களை சுற்றி மகிழ்ச்சிகரமான சம்பவங்களே நடந்தேறும். மேலும் பல நாளாக வாங்கப்பட் ஆசைப்பட்ட பொருள்களையும் வாங்கி மகிழும் சந்தர்ப்பம் ஏற்படும். மேலும் சிறு தூர பயணம் ஒன்று செய்து அதனால் ஆதாயமும் பெறுவீர்கள். திடீர் அதிர்ஷ்டம் அடிக்கும் நாளாக இருப்பதால் இந்த நாளே ஒரு மகிழ்ச்சியும் புத்துணர்ச்சியுடனே இருப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வயலட். இன்று திங்கள் கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் அம்பாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.